வணக்கம், நான் உங்கள் ஆயுர்வேதிக் பஞ்சகர்மா தெரபிஸ்ட். இன்றைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ skin problem உள்ளவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாத உணவுகள். சிக்கன், மட்டன், ஃபிஷ், எக்கு மற்றும் கடலில் இருந்து எடுக்கப்படும் உணவுப் பொருட்களை தவிர்ப்பது நல்லது. கத்தரிக்காய், மாங்காய், தக்காளி இது போன்ற புளிப்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை தவிர்க்க வேண்டும். பால், மோர், தயிர் இது போன்ற உணவுகளை தவிர்க்க வேண்டும். மிளகாய், மிளகு இது போன்ற காரமான சம்பந்தப்பட்ட பொருட்களை தவிர்க்க வேண்டும். ஃபாஸ்ட் ஃபுட்டுகளை தவிர்க்க வேண்டும். ரசாயனம் சேர்ந்த உணவுப் பொருட்களை தவிர்ப்பது நல்லது. ஆல்கஹால் தவிர்க்க வேண்டும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.